எனது அருமை சகோதர சகோதரிகளே, welcome to I life zone channel. நாம் இன்றைக்கி சென்னையில் ஒரு சூப்பரான ஒரு ஊட்டி, கொடைக்கானல், மூணாறு எல்லாம் சேர்ந்த மாதிரி பார்க்கக்கூடிய ஒரு இடம் தாங்க போக போகிறோம். நம்ம ஜெமினி மேம்பாலம் பக்கத்தில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் ரோட்டில் இந்த வருஷம் நான்காவது மலர் கண்காட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ரொம்ப அருமையாக இருக்குங்க இந்த மலர் கண்காட்சி. உண்மையிலேயே செலவு பண்ணி நீங்கள் பெங்களூர் பொட்டானிக்கல் பார்க்குக்கோ இல்லை ஊட்டி கொடைக்கானலுக்கோ நேரடியாக போக முடியாதவங்களாம் கூட ஒட்டு மொத்தமாக இங்கே வந்து பார்த்தோம்னா அவ்வளோ ஒரு கண் கவரும் வண்ணத்தில் எல்லா மலர்களும் கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ஃப்ளவர்ஸ் இங்கே இருக்குதுன்னா பார்த்துங்களேன். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா என்ட்ரன்ஸ் டிக்கெட்டு இரநூறுபா வாங்குறாங்க பெரியவங்களுக்கு, சின்ன பசங்களுக்கு நூறுரூபா வாங்குறாங்க. அதுதான் பெரிய விஷயம். அப்புறம் கார் பார்க்கிங் வந்து இது அதுவும் பொங்கல் ஹாலிடேஸில் சூப்பராக போட்டிருக்கிறதுனால சென்னை மட்டும் இல்லாமல் சென்னையில் இன் அண்ட் அரவுண்டில் இருக்கிற எல்லா மக்களும் பெரியவங்களிருந்து சிறியவர்கள் வரை எல்லாமே என்ஜாய் பண்ணி பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. நான் போன வருஷம் பார்க்கல, இந்த வருஷம் தான் பார்த்தேன். உண்மையிலேயே வந்து நம்ம ச ஊட்டிக்கு போனாலோ இல்லை கொடைக்கானலுக்கு போனாலோ இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்டமான ஒரு மலர் கண்காட்சியை பார்க்கவே முடியாது. நீங்களும் உங்கள் கேமராவோ இல்லை வந்து செல்ஃபோனோ எடுத்துகிட்டு போனீங்கன்னா உண்மையிலே மெமரி கார்டு போட்டுட்டு போங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ஒவ்வொன்றுமே கண் கவர் வண்ணத்தில் இருக்கீங்க பாருங்கள். பட்டர்ஃப்ளை ஃப்ரேமு, இந்த க்ரீன் ஃப்ரேமு, அப்படி அப்புறம் ஆமை, கப்பல், அப்புறமா வந்து யானை, கழுகு, அது மாதிரி நிறைய நிறைய செட்டிங்ஸ்லாம் நிறைய வச்சுருந்தாங்க. ஏன்னா இரநூறுபா டிக்கெட் என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு உள்ளே போனோம். அதை கேமரா எடுத்துகிட்டு போனீங்கன்னா, வீடியோ கேமராலாம் எடுத்துகிட்டு போனால் அஞ்சாயிரரூபா வாங்குறாங்க. நம்ம சின்ன கேமரா எடுத்துகிட்டு போனோம்னா அதுக்கு ஆயரூபா வாங்குறாங்க. அதனால் நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செல்ஃபோனில் தான் நம்ம இதை ஷூட் பண்ணுறோம். அதனால் பிரச்சனை இல்லை. உள்ளே போனோம்னா உண்மையிலேயே வந்து அந்தளவுக்கு ஒன்று ஒன்றும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல. இது பெரியவங்களுக்கே இவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்னா சின்ன பசங்களுக்கெலாம் ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். அப்புறம் உள்ளே போகிற வழியில் பார்த்திங்கன்னா இந்த க்ரீனிஷ்னா க்ரீனிஷு, அதுவும் இந்த வருஷம் பார்த்திங்கன்னா சென்னை வந்து ஊட்டி மாதிரி தான் கிளைமேட்டே மாறி போச்சுங்க. அந்தளவுக்கு மழை ஜனவரி ஃபுல்லாகவே அப்படியே ஜில்லுன்னு ஆகிப்போச்சு. அந்த மாதிரியான ஒரு அருமையான கிளைமேட்டாக இருந்தது. உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார் மாதிரி ஒரு மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட காரு, அப்புறமா இதில் ஃபோட்டோஸ் எடுத்தோம்னா அப்பா ஒரு ஒரு ஃபோட்டோஸும் ஸ்டில்ஸும் பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது.
வணக்கம். பார்வையாளர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இது தமிழக அரசின் வேளாண்மை உழவர் நலத்துறையின் கீழ் தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறையால் நடத்தப்பட்டு வரும் மலர் காட்சியாகும்.
இன்னொரு ஸ்பெஷல்னால நம்ம இந்த தமிழ்நாடு அரசு உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இங்கே வந்து கழி கழிவறைகள் கழிப்பறைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
இந்த மலர் காட்சியானது இம்மாதம் இரண்டாம் தேதி துவங்கி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது.
ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உண்மையிலே. நம்ம சத்தியம் தேட்டருக்குள்ளே போய் பார்த்த மாதிரி அவ்வளோ அந்தளவுக்கு நீட்டாக இருந்தது பாத்ரூம் டாய்லெட்ஸ்லாம்.
நாளையுடன் நிறைவு பெறுகிறது.
அப்புறமா பார்த்திங்கன்னா குடிக்க தண்ணியும் இங்கேயே ப்ரொவைட் பண்ணுறாங்க.
பல்வேறு வகைப்பட்ட வண்ண மலர்கள் பல்வேறு காட்சி அமைப்புகளாக இங்கு வைக்கப்பட்டுள்ளன.
அதனால் நம்ம வீட்டிலேருந்து தண்ணி தண்ணி கேனோ தண்ணி பாட்டில் எடுத்துகிட்டு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி உள்ளே போனோம்னாலும் கேன்டீன் வசதி, ஆவின் ஆவினால் நடத்தப்படுற கேன்டீன் ஒன்று இருக்குது.
இந்த பூங்காவினை சுற்றி வரும் பாதைகள் அம்புக்குறிகள் மூலம் காண்பிக்கப்பட்டுள்ளது.
ப்ளஸ் இன்னொரு கேன்டீன்லாம் இருக்குது. சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருக்குங்க எல்லாமே. அவ்வளோ இது நல்லாவே இருந்தது. உண்மையிலேயே பெரியவங்களுக்கும் இந்த சென்னையில் வாழ்கிற மக்கள்லாம் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸில் எங்கடா இவ்வளோ தூரம் ஊட்டிக்கோ இல்லை கொடைக்கானலுக்கோ போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கும் பட்சத்தில் இது மாதிரியான ஒரு இடத்த போய் பார்க்கும்போது உண்மையிலேயே நம்ம கொடுத்த இரநூறுபா வர்த்தபிள் தான் சொல்லலாம்.
பார்வையாளர்கள் மலர்களை தொடவோ பறிக்கவோ வேண்டாம் எனவும் பூந்தரையின் மீது நடக்க வேண்டாம் எனவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அந்தளவுக்கு நல்லா தான் இருந்தது. இங்கே பாருங்கள், ஃப்ளவர்ஸ்லேயும் இவ்வளோ ஃப்ளவர்ஸாக நம்ம இப்போ சமீப காலமாக யார் வீட்லேயும் தோட்ட தோட்டங்கள்லாம் இருக்கிறதெல்லாம் பார்க்கவே முடியறது கிடையாது. ஏன்னா சென்னையில் அடுக்குமாடி குடியிருப்புல வசிக்கிற நம்மலாம் வந்து பசுமைகள் பார்த்தே ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிராமத்து மக்கள் மட்டும்தான் பசுமைகள் பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் இருந்த மாதிரி இருந்தது. இப்போ நாமளும் பசுமையை என்ஜாய் பண்ணலாம். இங்கே பாருங்கள், வாத்து கூட்டம், அன்னப்பறவைகள் மாதிரி அந்த காலத்து அன்னப்பறவைகள்லாம் அவ்வளோ அருமையாக இங்கே குளம் குளத்தில் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நான் ஒரு சிக்ஸ் மந்த் பேக் போயிருந்தேன். உண்மையிலேயே செம்மொழி பூங்கா வேறு மாதிரி இருந்தது. இப்போ அதெல்லாம் அந்த பேரை கெடுத்ததெல்லாம் போய் இப்போ நல்லா அரசாங்கம் அருமையாக பராமரித்து கண்காணிப்போட நல்ல நிறைய செக்யூரிட்டிஸ் அங்கங்கே போட்டு வச்சுருக்கிறாங்க. அதனால் எந்த வித விளையாட்டுகள் இல்லாமல் நல்லா சூப்பராக மெயின்டைன் பண்ணி பசங்க வந்து போகிற அளவுக்கும் பெரியவங்க வந்து நீட்டாக வந்து பார்க்குற அளவுக்கும் நீட்டாக இருந்தது. அப்படியே இது மொத்தமாக சுற்றி பார்க்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டரை மணி நேரம் ஆகுங்க. நம்ம பொறுமையாக சுற்றி பார்க்கலாம். பாருங்க, முதலை மு முதலை வடிவத்தில் அழகாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட முதலை வச்சுருந்தாங்க. தூரமாக இருந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா இருந்தது. நீங்கள் உண்மையிலேயே இப்போ கூட இது வந்து பத்தொம்பதாம் தேதி வரையும் தான் லாஸ்ட் டேட்டு இருந்தது. இப்போ கூட நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃப்ளவர்ஸ்லாம் இருக்குது. அதனால் நேரம் கிடைக்கும் போய் பாருங்கள். காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் ஆறு மணி வரையும் தான் பார்க்கு திறந்துருக்கும். ஈவினிங் மேலே திறக்காதுங்க. அதனால் நீங்கள் பார்க்குறவங்க ஒரு மத்தியானம் மூணு மணிக்கு நாலு மணிக்கு போனீங்கன்னா அந்த டூ ஹவர்ஸ் இருந்தால் போதும், நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இப்போ வெயில் கம்மியாக இருக்கிறதுனால உண்மையிலேயே சனி ஞாயிறு போனோம்னா கொஞ்சம் கூட்டமாக இருக்குங்க. அதனால் மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளே போய் பாருங்கள், நல்லா என்ஜாய் பண்ணலாம். உண்மையிலேயே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, அதாவது புதுசாக க திருமணமானவர்கள், குழந்தைங்களுக்கு பர்த்டே ஃபங்க்ஷன் நடத்துகிறவங்க, வேறு ஏதாவது ஃபோட்டோஸ்க்கு தேவைப்படுறவங்களாம் இருந்தால் இந்த நேரத்துக்கு போய் இதுக்குள்ளே போய் நல்லா ஃபோட்டோஸ் எடுக்கலாம். ரோஜா ரோஜாக்கள்லேயே அப்பா எவ்வளோ ஒரு அருமையான பல வண்ண ரோஜாக்களுங்க. கண்ணே அப்படியே பறிக்குதுங்க. அந்த அளவுக்கான கலர்ஃபுல்லான ரோஜாக்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உண்மையிலேயே சென்னை வாழ் மக்கள்லாம் இந்த ஐடிலேயும் மற்ற கம்பெனிகளில் வேலை செய்கிறவங்களாம் ரொ ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு வாழ்க்கையில் வாழ்கிற நமக்கு இந்த ஒரு பார்க்குனால, செம்மொழி பூங்கா பார்க்குனால நிறைய கண்குளிர்ச்சியாக பார்த்து மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது. அதையும் அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்தோடு நம்ம ஊட்டிக்கோ கொடைக்கானலுக்கோ போயிட்டு வந்தோம்னா கிட்டத்தட்ட அஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து பத்தாயிரரூபா ஆகிடும். இங்கே ஜஸ்ட் ஆளுக்கு ஒரு இரநூறுபா செலவு பண்ணி பார்க்குறதுனால ஒரு பிரச்சனை இல்லைங்க. நல்லா சந்தோஷமாக பார்த்துட்டு போகலாம். அது மட்டும் இல்லாமல் நிறைய சிற்றுண்டி சிற்றுண்டி உள்ளே எடுத்து போய் சாப்பிட்றதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. டேமேஜ் பண்ணாமல் சாப்பிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து சாப்பிட்டுட்டு வரணும். மற்றபடி உள்ளரையும் சிற்றுண்டிகள்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் போய் பாருங்கள். இதை பாருங்கள், இது ஜெமினி மேம்பாலங்க. ஜெமினி மேம்பாலம் பக்கத்தில் சென்னையில் இவ்வளோ ஒரு பிஸியான ஒரு ஏரியாவில் ஆம்புலன்ஸ் சவுண்டு இதுவும் அதுக்கு மத்தியில் இவ்வளோ ஒரு ப பார்க்கை பார்க்குறதுக்கு ரொம்ப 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 கஷ்டம். இந்த பார்க்கை பார்த்திங்கன்னா எட்டு ஏக்கர் பரப்பளவு கொண்டதுங்க. ஒரு காலத்தில் உட்லேண்ட்ஸ் டிரைவின் ரெஸ்டாரண்ட்டு பேர் கொண்ட இந்த ஹோட்டலு அந்த காலத்துலலாம் காரு எடுத்துகிட்டு வந்து இங்கேயே கார்லேயே நிற்க வச்சு அப்படியே டிஃபன் சாப்பிட்டு போகிற இடமா இருந்தது. அதுக்கப்புறம் அரசாங்கம் இதை எடுத்து ந நடத்த ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் semmozhi பூங்கா நம்ம முன்னாள் முதல்வர் கலைஞர் ஐயா அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு நல்லா சூப்பராக தற்போது இந்நாள் முதல்வர் நம்ம மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் வந்து நல்லா சிறப்பான முறையில் பராமரித்து வச்சுருக்கிறாங்க. உண்மையிலேயே தமிழக அரசுக்கு ரொம்ப பாராட்டுகள் தெரிவிக்கணும். அந்தளவுக்கு நல்லா இருக்குங்க பார்க்க. இது பாருங்கள் மயில் பாருங்கள், கண் கவரும் மயில். இப்போ இது மாதிரி பல அலங்கரிக்கப்பட்ட பொருட்கள்லாம் இருந்தது ஒவ்வொருத்தருங்களும். அது மட்டும் இல்லாமல் இது இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னா, உடல் ஊனமுற்றவர்கள் வீல் சேர் இங்கே வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதனால் வீல் சேரில் வந்து பார்க்குற அளவுக்கு பிளாட்ஃபாரம் சிமெண்ட்டில் போட்டிருக்கு. அதனால் நிறுத்தி நிதானமாக அழகாக நம்ம வந்து உடல் ஊனமுற்றவர்களும் பார்க்குற அளவுக்கு வசதி படைச்சிருக்கிறாங்க. அதனால் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஈவினிங் டைமில் ஃபோர் டு சிக்ஸில் பாட்டு கச்சேரியெலாம் உள்ளே நடத்துகிறாங்க. அப்பப்போ ஈவெண்ட்ஸ்லாம் கூட நடத்திட்டுருக்குறாங்க. அதையும் அதையும் பார்க்கக்கூடிய ஒரு வசதி இங்கே இருக்குது. நீங்கள் டைம் கிடைக்கும்போது அது மாதிரியும் இருந்து பொறுமையாக பார்க்கலாம். இந்த மலர் கண்காட்சி ஆரம்பத்தில் லைட்டிங்கோடு போட்டு நல்லா பிரமாதமாக பண்ணியிருந்தாங்க. நான் அந்த டைமில் போக முடியல, இப்போ தான் போனேன். இந்த பாருங்கள் ஆமை பாருங்கள், சூப்பராக ஆமை ஆமை வடிவ ம மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஆமைகள் இருந்தது. அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்குன்னு நிறைய சேர்ஸ்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இது பாருங்கள், இது மாதிரி ஈகிள்ஸ் மாதிரி ஆமை மாதிரி இதெல்லாம் கட்டி வச்சுருந்தாங்க. இதுக்குள்ளே உட்காந்து நிறைய மக்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க. இது வந்து ஆந்தை ஆந்தை வடிவிலான ஃபோட்டோஸ் எடுக்கக்கூடிய இடமும் இங்கே இருந்தது. இது பாருங்கள் யானை பாருங்கள், அப்பா அட்டகாசமாக உண்மையிலேயே டார்க் க்ரீன் யானை ஒன்று, லைட் க்ரீன் யானை ஒன்று இருந்தது. நல்லா இருந்தது. அப்படியே நம்ம பொறுமையாக பார்த்துட்டு ஒன்று ஒன்றா போய் பார்க்கலாம். ஏன்னா இன்னும் நிறைய டைம் இருக்குது. அதனால் நிறுத்தி நிதானமாக பார்க்கலாம், ஒன்றும் அர்ஜென்ட்டே கிடையாது. அது பிறகு ஆட்டின் அதாவது இதய வடிவிலான வளைவுகள். இங்கே தாங்க கேன்டீன் இருக்குங்க. இந்த கேன்டீனில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் இருந்தது. எல்லா பொருட்களும் இன்றைக்கி வந்து கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருந்தது. ஏன்னா லீவ் டேஸ்னால் சாட்டர்டே சண்டேயில் கொஞ்சம் கூட்டம் அதிகமாக இருக்குது. மற்ற நாளில் கொஞ்சம் கூட்டம் கம்மி தான். அதுவும் இந்த வருஷம் வந்து ஒரு எட்டு நாள் ஒம்பது நாள் பொங்கல் ஹாலிடேஸ் விட்டதுனால எல்லா மக்களும் இந்த மலர் கண்காட்சி ஒரு அரிய வாய்ப்பாக மக்களுக்கு அமைஞ்சு போச்சுங்க. நல்லா அட்டகாசமாக இருந்தது, வாங்கி சாப்பிட்டுட்டு போகலாம். இதில் இப்போ என்னென்னா சிறுவர்களுக்கான பூங்கா இதுக்குள்ளேயே ஒன்று இருக்குது. இந்த சர்க்கரை மரம் ஊஞ்சல்லாம் இருந்தது. அதை வந்து தடை செய்யப்பட்டு அதில் வந்து அதுலேயும் மலர்கள் வச்சுருந்தாங்க. அதுதான் கொஞ்சம் வருத்தமாக இருந்தது. ஏன்னா இந்த பசங்களாம் விளையாடுறதுக்கு தான் இந்த இடம் இது. சின்ன பசங்க வந்தால் இங்கே வந்து ஊஞ்சல்லாம் விளையாடலாம். ஊஞ்சல், சறுக்கர் மரம், யானை மாதிரி வடிவத்திலான இதில் இருந்தது. அதெல்லாம் வந்து இப்போது கட்டி வச்சுட்டாங்க. அதுக்குள்ளே சிறுவர்களை அலோவ் பண்ணாமல் விட்டாங்க. அது கொஞ்சம் பண்ணியிருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். பசங்களுக்கு அது ஒரு பெரிய ஏமாற்றமாக ஆகிப்போச்சு. இருந்தாலும் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு, செல்ஃபி எடுக்கிறதுக்குலாம் நல்லா இருந்தது. பாருங்கள், அப்பா இவ்வளோ மலர்களை ஒரு சேர நம்ம எங்கேயுமே இப்போ அது உள்ளே போனவொடனே அந்த மலர்களுடைய வாசமும் அந்த மலர்களுடைய கலர்ஸும் நம்மளை பார்க்குறதுக்கு பிரமிப்பு, நம்ம சொர்க்கத்தில் இருக்கிறோமா எங்கே இருக்கிறோன்ற மாதிரி ஒரு பிரமிப்பை தோன்ற வச்சு தோன்றி வச்சுச்சுங்க. உண்மையிலே அந்த அளவுக்கு சூப்பராக இருந்தது இந்த மலர் கண்காட்சி. உண்மையிலே வர்த்தபல் ம வர்த்தபலான ஒரு மலர் கண்காட்சிக்கு வந்ததுக்கான ஒரு சந்தோஷம் அடைஞ்சது. ஒவ்வொரு மலர்களும் உலகத்தில் கடவுளுடைய படைப்பில் இவ்வளோ சிறப்பான ஒரு வண்ணங்களால் அமைஞ்ச மலர்களை வந்து அதை வந்து நம்ம மனிதர்களால் யானை வடிவத்தில், புறா வடிவத்தில், ப்ளஸ்ஸு பட்டர்ஃப்ளை வடிவத்திலலாம் மாற்றி அமைச்சு நல்லா சூப்பராக வரைச்ச இந்த வடிவமைச்ச இந்த கலைஞர்களுக்கு உண்மையிலேயே மனமார்ந்த பாராட்டுகளுங்க. உண்மையிலேயே செம்மொழி பூங்கா என்ட்ரன்ஸ்லேயே பார்த்திங்கன்னா ஒரு கடிகாரம் இருக்குது. அந்த கடிகாரமும் அழகாக மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. ரொம்ப நல்லா இருந்தது. பார்க்கிங் வசதியும் உண்மையிலேயே நல்லா தான் இருந்தது. சும்மா சொல்லக்கூடாது. நல்லா அட்டகாசமாக four wheeler parking, two wheeler பார்க்கிங்லாம் நல்லா சிறப்பாக இருந்தது. என்ன ஒன்று, இப்போ காலத்துக்கு ஏற்ற மாதிரி காசு தான் கொஞ்சம் அதிகமாகி போச்சு. அதுவும் வந்து நீங்கள் லைனில் நின்று பணம் கட்டி உள்ளே என்ட்ரன்ஸ் வரணும்னு அவசியம் கிடையாது. எல்லாமே நம்ம டிஜிட்டல் மெத்தடு வந்ததுனால ஸ்கேன் பண்ணி அதிலே கட்டலாம். இப்போ மலர் கண்காட்சி முடிஞ்சால் கூட நீங்கள் போய் பாருங்கள், இன்னமும் அந்த மலர்கள்லாம் இருக்க தான் செய்யுது. டைம் கிடைக்கும் போது மண்டே டு ஃப்ரைடேக்குள்ளே போய் பாருங்கள். உண்மையிலே அருமையான இடம். இவ்வளோ போன்சாய் மரங்கள்லாம் ஒரு சேர இவ்வளோ மரங்களை நம்ம எங்கேயுமே பார்த்ததே இருக்க முடியாது. அப்புறம் ஃபோட்டோ எடுஸ்க்கு எடுக்கிறதுக்கு இது பாருங்கள், ஈகிள் வடிவத்தில் ஒரு அருமையான ஒரு ஃபோட்டோ ஸ்டேடியம் மாதிரி கட்டி வச்சுருக்கிறாங்க. அங்கங்கே ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு இப்போ நவீன காலமாக பார்த்தீங்கன்னா செல்லு இல்லாதவன் செல்லாதவனாக ஆகிட்டான். அதனால் வந்து செல்ஃபோன் இல்லாத மனிதர்களே இல்லை. இந்த இந்த இடத்துல தான் ஈவெண்ட்ஸ் வந்து ஈவினிங்கில் ஃபோட்டோஸ் இது பாட்டு கச்சேரியெலாம் நடத்துகிறாங்க. அப்பப்போ இப்போ நல்ல பிரமாதமான பிரமாதமான பாட்டுகள்லாம் போடுறாங்க. இதை பாருங்க, யானைகள் தான் நிறைய யானைகள் வந்து அருமையாக வடிவமைச்சிருந்தாங்க. உண்மையிலே பிரம்மாண்டமாக இருந்தது ஒவ்வொரு யானைகளும். அதை உண்மையிலே சின்ன வயசில் நம்ம என்ஜாய் பண்ண முடியாதெல்லாம் இந்த காலத்து மக்கள், இந்த காலத்து பிள்ளைங்கள் என்ஜாய் பண்ணும்போது ரொம்ப பார்க்குறதுக்கே கண் குளிர்ச்சியாக சந்தோஷமாக இருந்தது. அதனால் நீங்களும் உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் பெரியவங்களும் எல்லோரும் இந்த மலர் கண்காட்சிக்கு போய் பாருங்கள். என் சேனலை இப்போ தான் முதல் தடவையாக பார்க்குறதுனா ப்ளீஸ் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷன் எனக்கு ஒரு ஒரு கோடி ரூபாய்க்கு சமமானது எனது அருமை சகோதர சகோதரிகளே. இதுவரை சப்ஸ்கிரிப்ஷன் செய்த எனது அருமை சந்தாதாரர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த இருபது இருபத்தஞ்சாம் ஆண்டு அனைவருக்கும் சூப்பராக சுபயோகமாக அருமையாக அமையும். அதனால் இயலாமை இல்லாமல் முய முயலாமை இல்லாமல் நம்ம முயன்றால் எதுவும் வெல்லலான்றத ஒரு எடுத்துக்காட்டு தான். உண்மையிலே இந்த ஆண்டின் ஆரம்பமே அரசாங்கம் நமக்கு நல்ல சிறப்பான இது இது போன்ற மலர் கண்காட்சி நிறைய விஷயங்களை வந்து நமக்கு நிறைய ப்ளஸ் பாயிண்ட்டாக பண்ணியிருக்கிறாங்க. நம்மளும் முயன்று அந்த இருக்கிற ஒரு நல்ல நல்ல விஷயங்களை தேடி போய் நம்ம என்ஜாய் பண்ணிக்கலாம். நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம பிள்ளைங்களையும் கூட்டிகிட்டு போய் என்ஜாய் பண்ணும்போது அவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வருங்கால சந்ததிகள் இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமடைவாங்க. அப்படியே பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா கார் பார்க்கிங்லாம் இருக்குது பாருங்கள். நல்ல ஆட்டோ வசதி, கார் பார்க்கிங் வசதி, எல்லா வசதியும் நல்லா இருந்தது. கடைசியில் கலைஞர் நூற்றாண்டு பூங்கா உங்களுடைய ஃபீட்பேக் வந்து என்ட்ரி பண்ணுங்கன்னு ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த போர்டில் யாருமே என்ட்ரி போடாமையே இருந்தாங்க. அப்படியே நானும் மன நிறைவாக பார்த்துட்டு வெளியே வந்தேன். எனக்காக ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள் எனது அருமை சகோதர சகோதரிகளே. வாழ்க வளமுடன்.